லட்சத்துல செலவு பண்ணி என்னதான் ஒரு ஹை ரைஸ்டு அப்பார்ட்மெண்ட் வாங்கினாலும் நம்ம சொந்த வீடு அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு கண்டிப்பா வராது. பட் இந்த மாதிரி ஒரு அழகான லேண்டில் ஒரு கஸ்டமைஸ்டு வில்லா நீங்க பார்த்து பார்த்து உங்களோட ட்ரீமை வந்து ஃபுல்ஃபில்னஸ் பண்ணும்போது ரொம்ப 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 உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பா. ரெண்டுத்துக்குமே ஏத்த இடம் தான் நம்மளோட அதித்தி ஹவுசிங். இவ்வளோ பெரிய மெகா டவுன்ஷிப் ஒன்று நம்ம கூடுவாஞ்சேரியில ஹார்ட் ஆஃப் the சென்னையில வந்துட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா OMRையும் GSTயையும் கனெக்ட் பண்ற நெல்லிக்குப்பம் ஹை ரோட்ல தான் ஆன் ரோட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உள்ள சைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு தெரியுது. நம்ம இப்ப கன்ஸ்ட்ரக்ஷனுமே இப்ப பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கரண்டா 2024க்கான அப்ரூவல் தான் இப்ப நம்ம வாங்கியிருக்கோம். ப்ராப்பர் DTCP ரேரா அப்ரூவ்ட்லயே ஒரு கிளைண்ட் உள்ள வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு வில்லாவே வந்துட்டு இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது எப்படி சாத்தியம் அப்படின்னா கண்டிப்பா உண்மைதான். நம்ம ஃபைனல் க்ளோசிங் ஸ்டேஜ்ல தான் இப்போ இருக்கும். கிட்டத்தட்ட 75+ பிளாட்ஸ் வந்துட்டு உள்ள இருக்கு. அதுல இப்போ 40+ பிளாட்ஸ் வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷனே கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. உள்ள ஒரு வீடுமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும் தான் மறுபடியும் இந்த வீடியோவே. ஸோ உள்ள வந்து பார்க்கும்போது 30 ஃபீட்ல வைடான பிளாக் டாப் தாரோட சுத்தி காம்பவுண்ட் எல்லாம் ஃபென்ஸ் பண்ணி EB line 3 ஃபேசஸோட ப்ராப்பர் அப்ரூவலோட 80% பேங்க் லோனோட தான் இன்னைக்கு நம்மளோட அதித்தி ஹவுசிங் இவ்வளவு அழகான லே அவுட் கொண்டு வந்துட்டு இருக்கு. கீழோட என்னோட நம்பர் வரும், நீங்க கால் பண்ணுங்க. என்னோட சைட்ல இருந்து கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஹவுஸ் நான் பண்ணி கொடுப்பேன். ஏன் அப்படின்னா கூடுவாஞ்சேரி டுவர்ட்ஸ் நெல்லிக்குப்பம்ல, வண்டலூர் டுவர்ட்ஸ் கேளம்பாக்கம்ல, கேளம்பாக்கம் டுவர்ட்ஸ் சோழிங்கநல்லூர்ல திட்ட திட்ட நம்மளோட பிசினஸ் இப்போ ஃபுல்லாவுமே வந்துட்டு நியூ கிளாம்பாக்கம் பேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ GST அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுக்கு CMBTயோட அப்ரிசியேஷன் இருக்கு. நியூ CMBT அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுக்கு மீனம்பாக்கம் டு கிளாம்பாக்கம் மெட்ரோ ப்ராக்ரஸ்ல இருக்கு. அது இல்லாம நம்ம கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ஹை ரோட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 100 ஃபீட்ல வைடான ஒரு ரேடியல் ரோடு ஒன்று வருது. அது மட்டும் இல்லாம என்ன அப்படின்னா வண்டர்லான்னு சொல்லிட்டு நம்மளோட சைட்ல இருந்து ஜஸ்ட் கொஞ்ச தூரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வண்டர்லா தீம் பார்க்னு ஒரு மெகா தீம் பார்க் ஒன்று வர இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் ப்ரொபோசல்ஸ் வர்றதுனால தான் இங்க இவ்வளவு அப்ரிசியேஷன் நான் சொல்றேன். ஸோ கான்பிடண்டா என்னால இங்க சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு ஒரு பணத்தை சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அந்த பணத்தை நீங்க எடுத்துட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பா இங்க நீங்க போட்டீங்க அப்படின்னா டபுள் இல்ல ட்ரிபிளாவே உங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும். சைட்ல நம்ம என்ட்ரன்ஸா உள்ள நெல்லிக்குப்பம் ஹைரோடு வரும்போதே கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. SRM public ஸ்கூல்ல இருந்து, வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருந்து, இதை தாண்டும் பொழுது அப்போலோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல இருந்து, சத்யசாய் மெடிக்கல் காலேஜ்ல இருந்து இங்க இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. இப்ப கரண்ட் டெவலப்மெண்ட்ல இப்போ ரொம்ப பரபரப்பா எல்லாருமே சர்ச் பண்ணிட்டு இருக்க இடத்துல தான் நம்மளோட சைட் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இவ்வளோ ஷார்ட் டைம் பீரியட்ல நம்ம இவ்வளோ சீக்கிரம் வந்து சைட்டை வந்து ரிஜிஸ்டர்ல யாருமே இப்போ பண்ணி கொடுக்கறது இல்லை, பட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்மளோட அதித்தி ஹவுசிங் என்ன பண்ணுது அப்படின்னா, தூரமா எங்கேயும் போய் பண்ணாம ஜிஎஸ்டி இல்லைன்னா OMR இந்த ஒரு ரெண்டு சர்க்கிள்ல தான் நம்மளோட கரண்ட் சைட்ஸ் எல்லாமே இப்போ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இடம் வாங்கிடுறோம், ஒரு இடத்துல வீடு கட்ட போறோம் அப்படின்னா நம்ம என்ன ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்னா தண்ணியை தான் முக்கியமா பார்ப்போம். அதை உங்களுக்கு நான் டைரக்டாவே லைவாவே, ஏன்னா நம்மளோட கஸ்டமர் தான் வந்துட்டு வீடு கட்டிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 20-25 அடியிலவே வந்து போர் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு தண்ணியுமே நல்லா இருக்கு. நீங்க யாரெல்லாம் வரீங்களோ கண்டிப்பா நான் டேஸ்டிங்க்கு தண்ணியுமே நான் உங்களுக்கு பிடிச்சி கொடுக்குறேன். நம்ம சைட்ல இருந்து தடுக்கி விழுந்தோம் அப்படின்னா நியூ கிளாம்பாக்கம் CMBT இருக்கு. அது மட்டும் இல்லாம ரயில்வே ஸ்டேஷன் நம்மளுக்கு பக்கத்திலேயே இருக்கு. எனி டைம் நீங்க எந்த டைம் வேணாலும் உங்களுக்கு ஷேர் ஆட்டோ, பஸ், ட்ரெயின்னு எனி டைம் நம்மளுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம கரண்ட் பேசிக்ஸ்ல நம்மளுக்கு மெட்ரோவும் வர இருக்கிறதுனால நம்ம சைட்டோட அப்ரிசியேஷன் இனி யாராலுமே தடுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸ்ட்ரெஸ் வேர்ல்டுல அப்பார்ட்மெண்ட்குள்ள நம்ம போய் இருக்கோம் அப்படின்னா கீழே யார் இருக்கா, நம்மளை சுத்தி யார் இருக்கா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நம்ம ஒர்க் என்ன, நம்ம என்னன்னு அப்படிதான் இருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டிக்குள்ள வாங்கும் பொழுது சுத்தி இருக்கிற இந்த 75+ பிளாட்ஸுமே உங்களோட சொந்த பந்தமா இருக்கும். கண்டிப்பா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு விளையாடுறதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ கல்ச்சர்ஸ் ஜென்ரேஷன்ஸ் அப்படியே மாறும். ஸோ அது மட்டும் இல்லாம பார்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். 30 ஃபீட்ல ஒயர்டான பிளாக் டாப் தார் ரோடு கொடுத்துருக்கோம். சுத்தி வந்துட்டு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு காம்பவுண்டை ஃபென்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். EB line பாத்தீங்கன்னா 3 ஃபேஸும் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாம DTCP RERA approved crystal clear டாக்குமெண்டோட 80% வரைக்கும் பேங்க் லோனுமே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாராலையுமே இன்னைக்கு இந்த நெல்லிக்குப்பம் ஹை ரோட்ல ஆன் ரோட்ல வாங்கக்கூடிய ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு விலையில தான் இன்னைக்கு நம்மளோட அதித்தி ஹவுசிங் கொடுத்துருக்கு. ஸோ ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்சு அழகா இருக்கும். சைட் எல்லாம் பாக்குறதுக்கே ஒன்னு ஒன்னும் அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ ஜஸ்ட் இங்க 2500க்கு தான் நம்ம பிளாட்டை லான்ச் பண்றோம். இப்போ கரண்டா வந்துட்டு நம்ம க்ளோசிங் சேல்ஸ்ல இருக்கும். ஸோ நீங்க எல்லாருமே வாங்க, தயவு செஞ்சு இந்த ப்ரீ க்ளோசிங் ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கீழோட நம்பர் வரும், நீங்க கால் பண்ணுங்க. என்னோட பேர் பவானி தான் ஃப்ரம் அதித்தி ஹவுசிங்.